அவ காசுல எதிர்பார்க்கல, என்கிட்ட காதல் மட்டும் தான் எதிர்பார்க்கறா. அவ எனக்காக உயிரவே கொடுப்பா.
நீ தான் அப்படி நினச்சிக்கணும், ஆனால் அது ரியாலிட்டி இல்லை.
ஏன் நீங்க ரெண்டு பேர் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணலையா? உங்களை லவ் தான் நானே பார்த்துருக்கனே.
உண்மையாக லவ் பண்ணால் காதல் தாம்மா முக்கியம், காசு இல்லை.
நான் காசு இல்லாமல் கூட வாழ்ந்துருவேன், உன் காதல் இல்லாமல் வாழ முடியாது.
ம், நடத்து நடத்து.
போடா.
அவனே காசு இல்லாத ஒரு ஆகா வழியாட்டு இருக்கிறா, அவன் உனக்கு கேக்குதா?
அவன்கிட்ட காசு இல்லைனாலும் காதல் இருக்கு. நீங்கள் அவனை கட்டி வைக்கலன்னா நான் சூசைட் பண்ணிடுவேன்.
அப்படி லவ் பண்ணி கல்யாணம் பண்ணீங்களா? இப்போ எனக்கே அட்வைஸ் பண்றீங்களா?
ஏய், அதெல்லாம் கல்யாணம் ஆன 3 மாதம்தான். அதுக்கப்புறம் என்னாச்சு தெரியுமா? தங்கம்.
என் ஃப்ரெண்டெல்லாம் நகை வாங்கி போட்டிருக்காங்க, எனக்கும் ஆசையாக இருக்கு.
சரி வாங்கி தரேன்.
நமக்கும் சொந்த வீடு ஏசியெல்லாம் இருந்தால் நல்லா இருக்கும்ல.
சரிம்மா கட்டிடலாம்.
ஆமாம் போங்க, இதையே தான் சொல்கிறீங்க. மற்ற பொண்ணுங்க மாதிரி நார்மலாக இருக்க முடியல அப்படி நீங்கள் என்ன பண்ணிட்டீங்க எனக்கு?
போடி உங்க அப்பா வீட்டுக்கு, அவன் பண்ணுவான் எல்லாம்
சரி நான் போகிறேன்.
அப்படின்னு சண்டை வர ஆரம்பிச்சிருச்சு. டேய், லவ்வும் முக்கியம்தான், ஆனால் அது கல்யாணத்துக்கு சம்மந்தமே கிடையாது. நீ ஃபர்ஸ்ட் உன்னை செட்டில் பண்ணிக்கோ, புரியுதா?